ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாஃப்டான பஞ்சு போல் வெண்ணிலா ஸ்பாஞ்ச் கேக் எப்படி ஈஸியான மெத்தடில் செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேக் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கப் மைதா எடுத்துக்கலாம். ஒரு கப் மைதா, இது த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். நம்ம இன்றைக்கி எல்லாமே கப் மெஷர்மெண்ட்டில் தான் எடுத்துக்கிறோம். இது கூடவே ஒரு teaspoon baking soda, half teaspoon baking powder, இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து இந்த மாதிரி கேக் செய்யும்போது சலிச்சு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இது தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது என்ன எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கேக் செய்கிறதுக்கு நம்ம ரெண்டு எக் எடுத்துக்கலாம். இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட்ரு யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லைன்னா விஸ்க் இருந்தால் அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது கூடயே முக்கால் கப்பு பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகரை மிக்சியில் அடித்து ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஹாஃப் கப் ரிஃபைண்ட் ஆயில், வாசனை இல்லாத எண்ணெயும் எடுத்து அதையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பீட் பண்ணாவே போதும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுக்கிற மாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் முக்கால் கப்பு நல்லா காய்ச்சின்னு ஆற வச்ச பாலை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஃபைனலாக பீட்ரு யூஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பீட் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா ஸ்மூத்தும் ஆயிடுச்சு. இப்போ கேக் மோல்டை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கேக் மோல்டில் ஆயில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பட்டர் ஷீட் எடுத்துக்கலாம். அதை இந்த மோல்டுக்கு ஏற்ற மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்த பட்டர் ஷீட் மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் கேக் ஒட்டாமல் வரும். இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிற கேக் மிக்சிங்கை நம்ம இதில் ஊற்றிடலாம். இது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ரெண்டு தடவை தட்டி விட்டுட்டிங்கன்னா ஏர் பபிள்ஸ் இருக்காது, கேக்கும் நல்லா ஸ்மூத்தாக வரும். இப்போ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ அவனில் வச்சிடலாம். அவனை ஒன் மினிட் ப்ரீ ஹீட் பண்ணி ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் தேர்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுக்கணும். கேக் ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்கள். இப்போ இதை எடுத்தாச்சு. இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். பட்டர் ஷீட்டை இப்போ எடுத்து ரிமூவ் பண்ணிடலாம். கேக் மோல்ட்லேயே எதுலேயுமே ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப பார்க்குறதுக்கே நல்ல சாஃப்ட்னஸ் தெரியுது. இது உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அருமையான ஸ்பாஞ்ச் வெண்ணிலா கேக் ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.